என்னோடு நீ உன்னோடு நான் வேறென்ன சந்தேகம்?
Hi guys, welcome back to Lattu Kutty vlogs. இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான தரமான நைட் டின்னர் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சிக்கன் கிரேவி வந்து மீந்து இருந்தது. அதை வச்சு என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும் போது எனக்கு இந்த ஐடியா வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ சிக்கன் குழம்பு வச்சு நம்ம வந்து சிக்கன் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பட் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து சிக்கன் கொத்து சப்பாத்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சப்பாத்தியை வந்து சுட்டு எடுத்துகிட்டு அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுமே பிரிஞ்சி இலை கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கலாம்.
நம்ம வந்து வெங்காயம் வதக்கிட்டே இருக்கிறோம். யார் வதக்குறா அப்படின்னு சொல்லி பார்த்தா டடான், விஷாந்த். விஷாந்த் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் டின்னர் வந்து செய்கிறேன்னு சொல்லியிருக்கான்.
சப்பாத்தி உள்ள போட்டோம்.
சூடு. ஸோ நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
இது கலக்கு, இதில் கலக்கு வா, இதில் கலக்கு.
விஷாந்தும் யஷ்வந்தும் சூடு வச்சுப்பாண்டா.
வச்சு மாட்டோம், வச்சு மாட்டோம், நான் பார்த்துக்கிறேன்.
இவங்க ரெண்டு பேரும் இப்போ என்னை வந்து சமைக்க விடாமல் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க.
வச்சியா?
ம் நல்லா வதங்கணும் சரியா? எல்லாம் ஒன்று சேரு, வெங்காயம் எல்லாம் ஒன்று சேரணும்.
அது வெயிட் பண்ணுமா? பாருங்க, அச்சு தழுதுற வெங்காயம் விதை தலைதான் பிரச்சனை.
ம் வெங்காயம் விதத்தாலே இதுதான் பிரச்சனையா? ம்
ஃபஸ்ட்டு சிப்ஸ் வாசனை அடிச்சிச்சு,
என்ன வாசனை?
சிப்ஸ் வாசனை அடிச்சு.
சிப்ஸு வாசனையா? ஆ ஏ பாருடா, உப்பு போடுறதுக்கு சக்கரை ஏற்ற போடுறான்.
ஐயோ, என்னடா இது இனிப்பா இருக்கே?
நீ உப்பு தானே போட்ட நீ? இல்லை சக்கரை போட்டியா?
ஆமா, இந்த அதில் போட்டேன்.
ம் சரி ஓகே. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சா?
பாரு, கொஞ்ச நாள் இது வதங்கல.
இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு வந்து சிக்கன் குழம்பு வந்து கொஞ்சம் மீந்துருச்சு.
என்ன செய்ய போகிறோம்? அதுக்கே சிக்கன் குழம்பு ஊற்ற போறியா?
சிக்கன் குழம்பு வச்சு சிக்கன் கொத்து சப்பாத்தி.
ஒன்றும் இல்லை, சிக்கன் கொத்து சப்பாத்தினா நான் தெரியுமா?
ஆ
சிக்கன் கொத்து சப்பாத்தி எடுத்து நான் பிச்சு போட்டு சிக்கன் குழம்பு போட்டுக்கணும்.
ஆமாம்.
அதே எதுக்கு நீ வெங்காயம் வத நான் சொன்னேன் நான் சொன்னேன் சிக்கன் எடுத்து போட்டு சிக்கன் குழம்புல போடணும்னு சொன்னீங்க.
சரி, இப்போ நம்மளுக்கு வந்து சிக்கன் குழம்பு வந்து
ஓகே சொன்னேன். எது வெங்காயம் வதக்குற அப்படின்னா?
ஆமாம் வெங்காயம் வதி. நம்ம லட்டுவும் கூட சேர்ந்து பாருங்க என்ன பண்ணுறாரு.
ஏ வெயிட் பண்ணா, சரி வெயிட் பண்ணு.
என்ன பண்ணுற யஷ்வந்த்? இப்போ தக்காளி எடுத்து போடு.
ஆ போதும். பா பாப்பா தக்காளி போடுற சனவா போடுறா. அள்ளி அள்ளி போடணும். இது அது வேணாம், இது பச்சை மிளகா போட்டுருவா,
ஏய் பார்த்து அவன் சூடு வச்சுக்க போகிறான் கடாயில்.
பச்சை மிளகா போட்டுருவா.
போடு,
ரெண்டு பாருங்க, ஸ்லோ ஸ்லோவாக போடுறோம்.
பார்த்து போடு லட்டு. ஆ அப்படிதான் தூக்கி தூக்கி போடணும். கீழெல்லாம் விழலடா, கடாயிலேயே தான் போட்டான். அவர் தூக்கி போடுற ஸ்டைலை பாருங்க பாரு. ஆமாடி, கை கொஞ்சம் பட்டுதே சூடுமா.
முடிஞ்சிருச்சியே சொல்லி சொல்லு.
மூஞ்சி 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 மூஞ்சி. சரி வாங்க, இப்படி வாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணு.
கையேறுமா, கையேறு. ஒருத்தர் ஊ வச்சு போக்கியா?
அப்போ உன்னால் மிக்ஸ் பண்ண முடியாது யஷ்வந்த்.
நோ, ஊ வச்சுக்கணும் ஓகேயா? ஊ வச்சு. ஏய், நோ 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 நோ.
எப்படி
எப்படி வாடி நான் சூடு வச்சுக்கிட்டேன் நல்லா.
ம் வச்சுப்பேன். அதுதான் கேஸ் அண்டை வராதீங்கன்றேன்.
பச்சை மிளகா அப்படியே போட்டேன், வெட்டியா போட மாட்டேங்கிற.
தூள் வச்சுக்கினியம்மா, அவ்வளோதான்.
பச்சை மிளகா அப்படியே போட்டேன்.
வேணாம் வேணாம்.
எதுக்கு அம் அம் செடி இருக்கா?
இதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சிக்கன் குழம்புலேயே காரம் இருக்கும், பச்சை மிளகாயெல்லாம் போட்டிருக்கோம். அதால் அரை ஸ்பூனு போதுமான போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், நம்ம போட்டிருக்க அந்த மிளகாய் தூள் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாலு முட்டையை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம முட்டை நல்லா கிளறிட்டோம். நம்ம இது கூடவே நம்ம வச்சுருக்கோம் இல்லையா அந்த சிக்கன் கிரேவியை ஆட் பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட சிக்கன் பீசஸ் சின்ன சின்னதாக இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து பெரிய பெரிய பீஸ் போட்டிருக்கனால நம்மளால் இப்போ கட் பண்ணவும் முடியாது. அதனால் நான் அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வந்து குழம்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம் இல்லையா சின்ன சின்ன பீசஸாக சப்பாத்தியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக சிக்கன் குழம்பு கொத்து சப்பாத்தி ஸோ சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டின்னருக்கு சாப்பிட போகிறோம். நார்மலாகவே நம்ம சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். ஸோ நீங்களுமே இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, bye.
கையோடு வா பின்னிக் கொள்ள நீதாண்டா சந்தோஷம்.